First few hours of life குழந்தைக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக இந்த ஹோல் ப்ராசஸில் எங்கேயாவது ஒரு ப்ராப்ளம் நடந்தால் குழந்தை ஒழுங்காக அழுக மாட்டாங்க. ஸோ அதனால் கடைசியாக விட்டமின் கே அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew. Welcome to newborn series. இந்த நியூபார்ன் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக், ஒரு பீடியாட்ரிஷனாக டெலிவரி ரூமில் என்ன ரோல் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம். குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது குழந்தைக்கு தேவையான எல்லா சத்தும் தொப்புள் குடி வழியாக கிடைக்கும். குழந்தை பிறந்தோடனே தொப்புள் குடி கட் பண்ணப்படும். ஸோ குழந்தைக்கு நியூட்ரியன்ஸ் எதுவும் கிடைக்காதனால பயத்தில் ஃபஸ்ட் அழுக கொடுப்பாங்க. ஸோ அழுகும்போது நுரையீரல் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கிறது காற்றா மாறும். அதனால குழந்தைக்கு ஆக்சிஜன் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். குழந்தையோட மூளைக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும். First few hours of life குழந்தைக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக பிரெயினுக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரெயின் டெவலப்மெண்ட் அப்போ தான் நல்லா நடக்கும். இந்த ஹோல் ப்ராசஸில் எங்கேயாவது ஒரு ப்ராப்ளம் நடந்தால் குழந்தை ஒழுங்காக அழுக மாட்டாங்க. ஸோ அதனால குழந்தைங்க டாக்டர் எப்போதுமே பக்கத்தில் இருந்து அழுகையை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இன்கேஸ் வேர்ஸ் சினாரியோவில் ஹெல்ப் பண்ணுறதுக்காக இருப்பாங்க. செகண்ட், குழந்தைக்கு வெளி தோற்றமாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, விரல்கள்லாம் கரெக்டாக இருக்கா, எக்ஸ்ட்ரா எதுவும் இருக்கா, வாய், வயிறு, தொப்புள் குடி, கால், கை, அப்புறம் யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. கடைசியாக விட்டமின் கே அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா,
குழந்தைக்கு ஹெமரேஜிக் டிசீஸ் ஆஃப் நியூபார்ன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வராமல் இருக்க தான் குழந்தை பிறந்தோடனே ஒன் எம்ஜி விட்டமின் கே எப்போதும் தொடையில் கொடுப்பாங்க.
ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பண்டில் ஆஃப் ஜாயை நல்ல ஒரு அழகான கிளாத்தில் ரேப் பண்ணி உங்கள் கைனகாலஜிஸ்ட்டும் உங்கள் பீடியாட்ரிஷனும் உங்கள் குழந்தைய உங்கள் கையில் கொடுப்பாங்க. For more such informative videos, kindly follow this channel. Thank you.